வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 28 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. தலைப்புச் செய்திகள். எதிர்பார்த்தது போலவே தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்தது. வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மெல்ல செயலிழக்க தொடங்கி இருக்கிறது. வளிமண்டல சுழற்சியாக வட இந்திய பகுதிகளிலேயே நீடித்து நின்று பாகிஸ்தான் செல்லாமல் அப்படியே செயலிழந்துவிடும். வங்கக்கடலின் தென் மேற்கு பகுதி, அதாவது இலங்கை தமிழ்நாட்டை ஒட்டிய பகுதி தொடங்கி தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் அதாவது அந்தமான் இலங்கை தமிழ்நாடு இடைப்பட்ட தெற்கு பகுதியில வளிமண்டல சுழற்சி உருவாக போகிறது. இந்த வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவை ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து மெல்ல நகரும் காற்று காரணமாக வெப்பத்தால் லேசாகி மேலெழும் நீராவி கடற்கரையோரம் நீடிக்கும் வளிமண்டல சுழற்சி மேலடுக்கு சுழற்சி காரணமாக குளிர்விக்கப்பட்டு மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை நேரங்களிலே தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. வெயிலும் சற்று அதிகரிக்க போகிறது. முற்பகல் வெயில், பிற்பகல் இடிமின்னல் காற்றுடன் மழை. உங்களுக்கு மழை எப்படி இருக்கும்? இந்த அறிக்கையை இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சிகள், அதாவது ஏற்கனவே வலிமையான ஒரு சுழற்சியும் ஆங்காங்கே காற்று சுழற்சி நீடித்திருந்தது. இப்ப வலிமையாக இருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதி தாழ்வு பகுதியாக மாறி பல்வேறு காற்று சுழற்சிகளோட இணைப்பு சுழற்சியை பெற்றுக்கொண்டு வட இந்திய நிலப்பகுதிகளை இமயமலை ஒட்டிய பகுதி முதல் வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி பாகிஸ்தான் எல்லையோர ராஜஸ்தான் குஜராத் வரைக்கும் ஒரு நீண்ட சுழற்சியாக சுழன்று கொண்டிருக்கிறது. தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்ப்பது நேற்றே குறைந்து விட்டது. இது நாம ஏற்கனவே அறிவித்த ஒன்றுதான். நேற்று முன்தினம் இரட்டிப்பாகும் என்றோம், அது அப்படியே பாதியாக குறையும் என்றோம். நேற்றே குறைந்து விட்டது. பாதி என்ன, மிகவும் அதில் பாதாளத்துக்கு குறைந்து விட்டது. மிக மோசமாக குறைந்து நின்றே விட்டது எனலாம் இப்பொழுதைக்கு. நேற்றெல்லாம் தூறல் சாரல் தான், ஒரு 10 சென்டிமீட்டர் கூட கிடைக்கப்பெறவில்லை. இருக்கலாம் 10 சென்டிமீட்டர் வரைக்கும், அதுவும் அவலாஞ்சில். ஏற்கனவே பெய்த மழைப்பொழிவு ஆறுகளிலே மலைப்பகுதிகளிலிருந்து ஓடோடி வந்து கொண்டிருக்கிறது அணைகள் பகுதிகளுக்கு. கர்நாடக அணையிலிருந்து 1 லட்சம் கனஅடி திறந்து விடப்படும் என்று ஏற்கனவே நாம் அறிக்கையில் சொல்லியிருந்தோம். 1 லட்சம் கனஅடி திறந்திருக்காங்க. கபினிலிருந்து 40,000, KRSலிருந்து 60,000, 1 லட்சம் கனஅடி திறந்திருக்காங்க. இதுல ஏரங்கி ஹேமாவதிலிருந்தும் தண்ணி KRSக்கு வந்துட்டு இருக்கு 40,000 கனஅடி. ஆகவே இன்றைக்கு நிற்காது இந்த 1 லட்சம் கனஅடி என்பது, இன்னும் 2-3 நாட்களுக்கு வந்து கொண்டிருக்கும். அதே போல பவானி சாகர் நிரம்பி விட்டது எனலாம். 32 TMCக்கு 30 TMC கிடைத்து விட்டது. இன்னும் 2 TMC, 2 TMC என்பது ஒரு நாள் நீர் வரத்து தான். அதனால தண்ணீர் உபரியாக வருகிறது. உபரி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது காவிரி நோக்கி. அதே போல பரம்பிக்குளத்திலிருந்து உபரி நீர் கேரளா நோக்கி திருப்பிவிடப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டின் அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மலை அணைகளை நிரப்பிய பிறகு மழை நின்றிருக்கிறது எனலாம். இனிமேல் படிப்படியாக இந்த தென்மேற்கு பருவக்காற்று ஒரு 15 தினங்களுக்கு தொய்வாக இருக்கும். அதாவது பெரிய அளவிலே இருக்காது. பசிபிக் பெருங்கடல்ல உருவாகக்கூடிய ஒரு நிகழ்வை நோக்கி திசை மாறும். ஆனால் தென்மேற்கு பருவமழை எப்பொழுதெல்லாம் தீவிரம் குறையுமோ அப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டிலே காற்று சுழற்சி வெப்பச்சலன இடிமழை பொழிவு பெறும் என்பதெல்லாம் உங்களுடைய வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் இறுதியிலிருந்து எதிர்பார்க்கப்பட்ட வளிமண்டல சுழற்சி ஆகஸ்ட் முதல் தேதியிலிருந்தே தொடங்குகிறது. வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு அருகிலே தெற்கு மத்திய தென்மேற்கு தமிழ்நாடு இலங்கையை ஒட்டிய வங்கக்கடற்பகுதியில் வங்கக்கடலுக்கு மேலே சுமார் 4000 மீட்டர் 4 கிலோமீட்டர் உயரம் முதல் 2 கிலோமீட்டர் உயரத்திலிருந்து 4 கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் உள்ள இந்த இடத்துல வளிமண்டல சுழற்சி ஏற்பட போகுது. படிப்படியாக அதை 2000 மீட்டர் உயரமாகவும், அதாவது 2 கிலோமீட்டர் உயரத்துக்கும் 1500 மீட்டர் உயரத்துக்கும், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக 1.5 கிலோமீட்டர் உயரத்துக்கும் இறங்கி வந்து தமிழ்நாட்டில் மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவை தீவிரப்படுத்த போகிறது. இது வழக்கத்திற்கு மாறான ஒன்றுதான். வழக்கமா ஆடில ஆடி காற்று தான் வீசும். இது நாம முன்கூட்டியே இதையும் நாம சொல்லியிருக்கிறோம். ஆகஸ்ட்ல பெரிதாக மழை தென்மேற்கு பருவமழை இருக்காது, ஆனால் ஜூன் ஜூலையிலே கொட்டி தீர்க்கும் என்று சொல்லியிருக்கிறோம். ஆகஸ்டில் பெரிதாக மழை தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே வெப்பச்சலன இடிமழை பொழிவு பொழியும் என்று சொல்லியிருந்தோம். அந்த மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது.
சாதாரண மழை அல்ல, இதுவரை எதிர்பாராத அளவிற்கு ஆகஸ்டிலே வரலாறு படைக்கும் மழையாக இருக்கும். அதாவது சராசரிக்கு கூடுதல் மழை பொழிவாக இருக்கும். ஏற்கனவே சராசரி மழை பொழிந்திருக்கிறது தென்மேற்கு பருவமழை. ஆகஸ்ட் மழையை சேர்த்தால் சராசரிக்கு மிகுதி என்ற அளவை கொண்டு போய் விட்டுவிடும். செப்டம்பர் மழை அதைவிட கூடுதல் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். வரக்கூடிய, அதாவது இன்றைக்கு தேதி 28, இந்த 28ஆம் தேதி மாலை இரவு ஓரிரு இடங்கள்ல மட்டுமே மழை இருக்கும். ஆனால் வெயில் இன்றிலிருந்து அதிகமாகுங்க. குறிப்பாக திருச்சி மதுரையில் 100 டிகிரியை தொடும். திருச்சி மதுரை, ஏனென்றால் பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பமடைந்து அனல் காற்றாக திருச்சிக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு வரும். மீத பகுதியிலெல்லாம் கொஞ்சம் காற்று தடுக்கும் பகுதி, வலுவான காற்று வரக்கூடிய அனல் காற்று வரக்கூடிய பகுதியாக இருக்கும் திருச்சியும் மதுரையும். இந்த அனல் காற்று கீழடுக்கில் தான் அனல் காற்று, மேலடுக்கில் வெப்ப நீராவியை சுமந்து வரும். ஆகவே திருச்சி மதுரை ரெண்டு இடத்துலையும் 100 டிகிரியை தொடும். 38 டிகிரி செல்சியஸ் 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டை தொட்டு மாலை இரவிலே பாலக்காட்டு கணவாயில் நுழையும் பொழுதே வெயிலால் அது வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த நீராவி வளிமண்டல மேலடுக்கில் வரும்பொழுது வங்கக்கடலோரம் உருவாகக்கூடிய வளிமண்டல சுழற்சி கிழக்கு காற்றை உள்ளே மேலடுக்கிலே அனுப்ப குளிர்வித்து மழை மேகங்களை உண்டு பண்ணி இடிமழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. மேலடுக்கு சுழற்சி என்றாலே அது குளிர்ந்த காற்று தான், குளிர்விக்கும் அமைப்பு தான். கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களுக்கு மேல் வங்கக்கடலிலும் குமரி கடற்பகுதியிலும் நீடித்த அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால கேரளாவிற்குமே வெப்பச்சலன இடிமழை பொழிவு, வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவு பொழிய போகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் வடகடலோரம் வடஉள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் என்று அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலை இரவிலே இடிமழை பொழிவு, நள்ளிரவு அதிகாலையும் இருக்கும். சில இடங்களிலே 1 மணி நேரம், சில இடங்களிலே அரை மணி நேரம், சில இடங்களிலே 2 மணி நேரம், சில இடங்களிலே விடிய விடிய இருக்கக்கூட வாய்ப்பு இருக்கு கடலோரத்தில். இந்த படத்திலே இணைக்கப்பட்டிருக்கூடிய கற்பனை படத்தை பார்த்தால் புரியும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாள் மழை. தொடக்கம் ஒரு இடம், தீவிரம் ஒரு இடம், விடைபெறுவது ஒரு இடம் என்று இருக்கும். ஆக வரக்கூடிய ஆகஸ்ட் 2 ஆடிப்பெருக்குக்கு முதல் நாளில் தொடங்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி வெப்பச்சலன இடிமழை பொழிவு 12ஆம் தேதி 15ஆம் தேதி வரைக்கும் கூட இருக்கலாம். 12ஆம் தேதி வரை உறுதியாக இருக்கும். இந்த காற்று சுழற்சி நெருங்கி வரும் பொழுது தீவிரம் அதிகமாக இருக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு.
குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி கேரள கடலோரம், கர்நாடக கடலோரம் வழியாக அது வடக்கு நோக்கி பயணிக்கும் அந்த காற்று சுழற்சி காரணமாக பிறகு இறுதியிலே தென்மேற்கு பருவமழையும் கேரளாவிலே தீவிரமடையும். அதேபோல இரண்டாக பிரிந்து மேலும் ஒரு காற்று சுழற்சி ஒடிசா ஆந்திர பிரதேச பகுதியில் உருவாகி அங்கும் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தி வட மாநில நிலப்பகுதியை நோக்கி தென்மேற்கு பருவமழையை மீண்டும் தீவிரப்படுத்தும். ஆக வரக்கூடிய ஆகஸ்ட் 1 12ஆம் தேதி வரைக்கும் நல்லதொரு மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது உங்களுக்கும் கடலோரமும் காற்று பகுதிக்கும். காற்று பகுதி எதுன்னு உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இதுபோல காற்று சுழற்சி வெப்பச்சலனம் ஏற்பட்டால் மட்டும்தான் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை வலுவாக இருந்தால் தூத்துக்குடி மாவட்ட கயத்தார் வழியாக வரக்கூடிய காற்றும், கன்னியாகுமரி மாவட்ட திருநெல்வேலி மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய ஆரல்வாய்மொழி வழியாக வரக்கூடிய காற்றும் மழையை தடுக்கும், குளிர்ந்த காற்றாக இருக்கும். ராமநாதபுரம் தெற்கும் ராமேஸ்வரமும் அதே போலத்தான். அதே போல அதிராமப்பட்டினம் வேதாரண்யம் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய டெல்டாவின் தெற்கு பகுதிக்கும் இப்படித்தான். அதே போல பாலக்காட்டு கணவாயில் தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகள், அதே போல ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதியெல்லாம் இப்படி இருக்கும். ஆனால் இப்பொழுது அதற்கு மழையாக போகிற வாய்ப்பை ஏற்படுத்த போகிற காற்று சுழற்சி வளிமண்டல சுழற்சி ஏற்பட போகிறது. ஆக கண்டிப்பாக ஆகஸ்ட் 12க்குள் உங்களுக்கு ஒரு நாளாவது கனமழை பொழிவை கொடுக்கும். சில இடங்களிலே ஒரு வாரம் தினசரி மாலை வந்தால் மழை வந்துவிடும். பெரும்பாலும் வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு மத்திய மாவட்டங்களுக்கெல்லாம் தினசரி மழை இருக்கிறது. ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். ஆனால் கடந்த வாரமெல்லாம் எதிர்பார்த்த மழை அருகில் உள்ள கிராமத்தில் பெய்து அருகில் கிராமத்தை ஒதுக்கியது. ஆனால் இது அப்படி அல்ல. பெய்தால் டெல்டானா டெல்டா ஃபுல்லாவே பெய்யும். வட மாவட்டங்கள்ல வட மாவட்டம் அடைத்து பெய்யும். ஆக குறிப்பிட்ட பகுதியை குறிப்பிட்ட மாவட்டங்களை அடைத்து கொண்டு பெய்யும் இந்த மழை. ஆனால் ஏற்ற இறக்கம் இருக்கும், அவ்வளவுதான். மழை என்றாலே அருகருகே ஏற்ற இறக்கம் இருக்கும். ஒரு இடத்துல 5ன்னா ஒரு இடத்துல 10 கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட மழைப்பொழிவாக இருக்கும் வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் முதல் வார மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழை. பொழுது விடிந்ததும் மழை விலகிவிடும். ஒருவேளை மேகம் இருந்தாலும் படிப்படியாக விலகி மீண்டும் வெயில் வந்த பிறகு மதியத்திற்கு மேல் மழை பொழிவு தொடங்கும். மேகமூட்டமாக இருந்தால் மழை தராது. காலை தொடர்ந்து மேகமூட்டம் இருந்தால் அது மழை தராது, வெப்பத்தால் மேலெழாது. ஆனால் ஒரு வரப்பிரசாதம், வடமேற்கு வெப்ப நீராவி தமிழ்நாட்டில் நுழைய இருக்கிறது. அதாவது கர்நாடக பகுதியிலிருந்தும் மகாராஷ்டிரா பகுதியிலிருந்தும் ஆந்திர பகுதியிலிருந்தும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக தமிழ்நாட்டில் வெப்ப நீராவி நுழைய இருக்கிறது. மேற்கு திசையிலிருந்தும் வெப்ப நீராவி நுழைய இருக்கிறது. வங்கக்கடலோர வளிமண்டல சுழற்சி குளிர்விக்க இருக்கிறது. முக்கடல் காற்றும் நல்ல ஒரு மழை பொழிவை ஏற்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை.
அச்சப்பட வேண்டாம் அறுவடை விவசாயிகளே. மாலை இரவு மழைதான், பகலிலே வெயில் இருக்கும். அறுவடை விதைப்பு அனைத்து பணிகளுக்குமே முற்பகல் கை கொடுக்கும், வெயிலும் அதிகமாக இருக்கும். மதியத்தில் ஆங்காங்கே தொடங்கும் மழை மாலையில தீவிரமடைந்து நள்ளிரவு அதிகாலையில நல்ல ஒரு மழைப்பொழிவை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கொடுக்கும், உங்களுக்கும் கொடுக்கும். இது காற்று பகுதி என்பது இந்த மழைப்பொழிவில் எதுவும் கிடையாது. பரவலான மழை, வளிமண்டல இண்டு இடுக்கு எங்கெல்லாம் மழை பெய்யலையோ அங்கெல்லாம் மழை பொழியும். ஆனால் ஒரே நாளிலே, முதல் நாளிலேயே பெய்திடாது. 12ஆம் தேதி வரை பொறுமை காக்க வேண்டும். வந்துவிட்டது மழை, சொன்னபடி அறிவித்து விட்டார்கள், சொன்னபடி வரப்போகிறது நமக்கும் என்ற நம்பிக்கையுடன் எதிர்பார்த்து அடுத்தடுத்த நாட்களிலே பெய்யும் என்று காத்திருந்து மழை பொழியும், அதை அனுபவிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வானிலை அறிக்கையை பிற விவசாயிகளுக்கும் எடுத்துச் சொல்லி, வானிலையை பார்க்காதவர்களுக்கு மழை வரப்போகிறது என்பதை அவர்களையும் புரியச் செய்து அதற்கேற்ற திட்டங்களை வகுத்து கொண்டு வானிலை அறிக்கையுடன் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.